நேயர்களுக்கு உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகனின் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த ஜோதிட நிகழ்ச்சியில் ஜூன் மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசியினருக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். kanni உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், அஸ்தம் சித்திரை 1, 2ஆம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியது தான் kanni ராசி. பொதுவாகவே இந்த kanni ராசிக்காரங்க எதிலும் தந்திரத்துடன் செயல்பட்டு காரிய சாதனை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 9 மற்றும் 10 சஞ்சரிக்கிறதுனால அதிர்ஷ்ட தேவதை உங்கள் கதவை தட்டும். உங்கள் ஆளுமை திறன் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பொருளாதார நிலையும் உங்கள் தேவைக்கு ஏற்ப உயரும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்கள் பேச்சால் மற்றவர்கள் எளிதில் நீங்கள் வசீகரிப்பீங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். அவர்களால் ஆதாயமும் உங்களுக்கு ஏற்படும். உடன்பிறப்புகளால் மகிழ்ச்சி உண்டு. எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அண்டை அயலார் உறுதுணையாக இருப்பாங்க. மனோபலம் அதிகரிக்கும். எதிலும் உற்சாகமுடன் நீங்கள் செயல்படுவீங்க. தாய் உடல் நலனில் கவனம் தேவை. தாய்க்கு மருத்துவ செலவினங்கள் ஏற்படும். தாய் மற்றும் உறவுகளால் மனக்கசப்புகள் உண்டாகும். வீடு வாகனம் பழுது ஏற்பட்டு அதனை நீங்கள் சரி செய்வீங்க. வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வாடிக்கையாளரால் பிரச்சனைகள் வந்து சரியாகும். குழந்தைகள் உடல் நலனில் கவனம் தேவை. குழந்தைகளை கண்காணிப்பில் வைத்து வழிநடத்தி செல்வது மிக மிக நல்லது. எதிரிகளால் பிரச்சனை வந்து சரியாகும். வீட்டு தேவைக்காக கடன் வாங்கும் சூழலும் உங்களுக்கு ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வர வாய்ப்புள்ளதால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் கூட்டாளிகளால் விரயம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனம் தேவை. புதிய ஒப்பந்தங்களை தவிர்க்க வேண்டியது இந்த காலகட்டத்தில் மிக மிக அவசியம். தந்தை உடல்நலில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தந்தையால் நல்ல அனுகூலமான பலன்களும் உங்களுக்கு ஏற்படும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் சிறு பிரச்சனைகள் வந்து சரியாகும். நண்பர்களால் நல்ல ஆதாயமான பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். உங்கள் செயல்களில் அதிக கவனத்துடனும் சிரத்தையுடனும் இருப்பதால் தேவையற்ற பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். உங்கள் ராசிக்குரிய அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோன்னா ஜூன் 1, 2, 3, 11, 12, 13, 14, 15, 16, 28, 29, 30 ஆகிய நாட்கள் உங்கள் ராசிக்குரிய அதிர்ஷ்டமான நாட்களாகும். சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தோன்னா ஜூன் 5, 6, 7, 8 ஆகிய நாட்கள் உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்களாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறதும், புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும், வாகன பயணங்களில் கவனமாக இருக்கிறதும் மிக மிக நல்லது. உங்கள் ராசிக்குரிய சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோன்னா ஸ்ரீ மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமையில் சென்று வழிபடுவது உங்கள் ராசிக்குரிய சிறந்த பரிகாரமாக அமைந்து உங்கள் வாழ்வில் அனைத்து சுபிட்சங்களையும் ஏற்படுத்தி தரும். மீண்டும் அடுத்த ஜோதிட நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.